Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ தற்போது வெளியா இருக்கிற செய்திப்படி மதிமுகவிலிருந்து நீங்கள் நிரந்தரமாக நீக்கப்பட்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னங்க சார் தற்போதைக்கு?
மிக்க மகிழ்ச்சியான செய்தி தான் அது. இது இது குறித்து நான் அதிர்ச்சியோ ஆச்சரியப்படவில்லை. காரணம், கடந்த நான் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக இதை நோக்கி தான் நகரும் என்பது உளவியல் ரீதியாக நான் அறிந்த ஒன்று. இதற்காக வருத்தப்பட வேண்டியது தலைவர் vaiko அவர்களும் அவரை சார்ந்தவர்களும் தான்.
ஓகே.
தன் மகனுக்காக இவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலையை தலைவர் vaiko செய்திருக்கிறார் என்பதை நாடு பார்த்து கொண்டிருக்கிறது. அதற்கான நல்லதோர் தீர்ப்பினை விரைவில் நாட்டு மக்கள் இவர்களுக்கு வழங்குவார்கள்.
ஓகே.
எனவே இந்த காலகட்டத்தில் மறுமலர்ச்சி திமுக என்பது மகன் திமுகவாக மாறியதற்கு பின்னால் அந்த இயக்கத்தில் நீடிப்பதில் எந்தவித பயனும் இல்லை. எனவே நீங்கள் சொன்னதை போன்று எனக்கு இது அதிர்ச்சியோ அல்லது ஆச்சரியமோ தரவில்லை. இதுக்கு எதிர்பார்த்த ஒன்றுதான். இது ஏற்கனவே தீர்ப்பை எழுதி வைத்துவிட்டு போலியான ஜனநாயக நாடக ஜனநாயக விரோத நாடகத்தை தலைவர் vaiko மேற்கொண்டார். அதில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். ஒரு மகனாக வெற்றி பெற்றிருக்கலாம், ஆனால் ஒரு தலைவனாக தமிழக அரசு தோற்றிருக்கிறார் என்பதை காலம் கண்டிப்பாக அவருக்கு படிப்பினை உருவாக்கும்.
இதுக்கு முன்னாடி அந்த தற்காலிக நீக்கம் அப்படிங்கிறது இருந்தப்போவே கூட நீங்க அது நிரந்தர நீக்கமா தான் அப்பவே எதிர்பார்த்திருந்தீங்களா?
ஆமா, நிச்சயமா. இப்போ இல்லை, அதுக்கு நான் மூன்று ஆண்டுகளாகவே இதை நோக்கி தான் நகரும் என்பது எல்லாருக்குமே தெரியும்.
Okay okay.
எனவே நாங்கள் இது ஏற்கனவே நாங்கள் ஆயத்தமாகி தான் இருந்தோம். ஒரு அரசியல் படுத்தப்படாத கட்சியுடைய முதன்மை செயலாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றவர் ஒரு ஜனநாயக பண்பு இல்லாமல் இயக்கத்தில் உழைத்தவர்களை அடையாளம் கா காண தெரியாதவரிடம் பணியாற்றுவதற்கான வாய்ப்புகள் குறைந்து கொண்டே வந்தது. அது நல்ல வாய்ப்பாக இப்பொழுது அவர்கள் நிரந்தரமாக நீக்கியிருக்கிறார்கள் என்பது இதுகாலம் அவருடன் பணியாற்றுவதற்காக வாய்ப்பை தந்தமைக்காக தலைவர் vaiko அவர்களுக்கும் அந்த தூய தொண்டர்களுக்கும் என்னுடைய நன்றியை காணிக்கார்.
தற்போதைக்கு மதிமுக எதை எந்த திசையில் பயணிக்கிறதுன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? எதை நோக்கி நகர்கிறது?
மறும்
எது நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மதிமுகவில் தென்படுகிறது?
மறுமலர்ச்சி திமுகவை பொறுத்தவரையிலும் மகன் திமுகவாக மாறியதற்கு பின்னால் அது எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற நிலையில்தான் இந்த இயக்கம் திக்கு தெரியாத காட்டில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. துரையை பொறுத்தவரையிலும் பாஜகவுடன் கைகுலுக்க வேண்டும் என்ற அவருடைய பகீரத முயற்சி இதன் மூலமாக வெற்றி பெறட்டும் என்பதுதான் நான் பார்க்க உளவியதாக நான் பார்க்கிறேன். ஆனால் இருந்தாலும் திராவிட இயக்கத்தின் அழுத்தமான கொள்கையிலிருந்து மகன் திமுக திரும்புவாத இயக்கமாக மாறிவிட்டது. இனி திராவிட இயக்கத்தின் லட்சியங்களை வென்றெடுக்கின்ற களத்தில் அவர்கள் இருக்க மாட்டார்கள், நிலைக்க மாட்டார்கள் என்பதை நான் உணர்கிறேன். எனவே திரும்புவாத இயக்கம் என்ற சூழலில் தலைவர் vaiko வின் தலைமையான அந்த உறுதியான இயக்கம் திசை மாறி சென்று கொண்டிருக்கிறது என்பது வருத்தத்திற்குரிய ஒன்றுதான்.
ஆனா பாஜக உடனான இணைப்பு கூட்டணி அப்படிங்கறது எல்லாமே வந்து அதை vaiko அவர்கள் மறுக்கிறாரு.
vaiko வேண்டுமென்றால் மறுக்கலாம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு முதன் முதலாக தமிழ்நாட்டில் நடைபாவாடை சிவப்பு கம்பள வரவேற்பை கொடுத்தது Vaiko என்பதை தமிழ்நாட்டு மக்கள் மறந்திருக்க மாட்டார்கள். முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் தலைமையிலான அந்த பாரதிய ஜனதா கூட்டணி ஆகட்டும், இப்பொழுது இருக்கின்ற நரேந்திர மோடி தலைமையிலான இந்த பாஜகவுக்கு இருக்கட்டும், முதன் முதலாக நடைபாவாடை விரித்தவர் தமிழ்நாட்டில் மா தலைவர் vaiko என்பதை எவரும் மறுக்க முடியாது. அவர் நினைக்கலாம் மக்களின் மறதியே அரசியல் கட்சியுடைய மூலதனம் என்று நினைக்கலாம். ஆனால் மக்கள் மறக்க மாட்டார்கள். அதை எப்பொழுது வேணுமோ அப்பொழுது சரியான நேரத்தில் பயன்படுத்துவார்கள். எனவே அவர் மறுக்கலாம், ஆனால் கடந்த காலம் என்பது ஒரு படிப்பினையாக இருக்கிறது என்பதை மறந்துவிட முடியாது.
ஓகே. இதுல பாஜகவை நோக்கிய நகர்வு இருக்கும் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் கூட, அதை வந்து திமுக அந்த இடத்துல சரியாக செயல்படலையா? மதிமுகவுக்கு சரியான முக்கியத்துவம் கொடுக்கலையா? அதனாலதான் பாஜகவை நோக்கிய நகர்வுக்கு durai vaiko போகிறாரா?
இல்லை, இப்ப திமுக என்பது இந்திய கூட்டணியில் இருக்கிறது. இந்திய கூட்டணிக்கு மத்தியில இருந்து அமைச்சரவையில் இல்லை. அவர் துரை வந்து அமை மத்திய மத்திய அமைச்சராக ஆக வேண்டும் என்ற சூழலில் அவர்கள் ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி உருவாக்க முயற்சிக்கிறார்கள். எனவே திமுகவின் தயவால் தான் துரை வெற்றி பெற்றிருக்கிறார் திருச்சியில். அது ஒன்று இருபத்தி ஒன்பது ஆண்டு காலம் தலைவர் vaiko நாடாளுமன்றத்தில் முத்திரை பதித்தார் என்று சொன்னால் அதற்கு காரணம் திமுக என்பதையும் எவரும் மறுக்க முடியாது. எனவே திமுக எல்லா விதங்களும் செய்திருக்கிறது. ஆனால் நன்றி மறந்தவர்களாக எப்பொழுதுமே இவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு மாற்று கருத்து இடமில்லை.
சரி, இப்போ உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன?
நன்றி.
தற்காலிக நீக்கத்தின் போதே நான் கேட்டப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க, ஆதரவாளர்களோடு நான் கலந்து ஆலோசிச்சு தான் முடிவு பண்ண முடியும் அப்படின்னு. இப்ப எப்படி திமுகவில் ஐக்கியமாகும் நிகழ்வை எதிர்பார்க்கலாமா அல்லது தனி தனி கட்சி தொடங்குற நிகழ்வை எதிர்பார்க்கலாமா? உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கிறது?
அடுத்த திங்கட்கிழமை, இன்று திங்கட்கிழமை, அடுத்த திங்கட்கிழமை செப்டம்பர் பதினஞ்சு பேரறிஞர் அண்ணாவுடைய தமிழ்தாய் தலைமை பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாளில் ஆயிரக்கணக்கான எங்களுடைய தோழர்கள் காஞ்சியில் சங்கமிக்கின்றார்கள். வஞ்சின காஞ்சியில் உறுதியாக ஒரு நடவடிக்கையை நோக்கி நாங்கள் நகர்வோம். அது திராவிட இயக்கத்தின் சித்தாந்தங்களை வென்றெடுக்கின்ற களத்தில் அந்த கருத்தியலோடு இணைந்து பணியாற்றுகின்ற ஒரு களத்தில் தான் நாங்கள் நிற்போம். அது குறித்து வருகின்ற செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி அறிவிப்பு வரும்.
ஓகேங்க சார், நன்றிங்க சார். தற்போது வரைக்கும் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றிங்க சார்.
நன்றி நன்றி நன்றி.